சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நாடார் பேட்டையில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய பங்குனி பொங்கல் விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. பக்தர்கள் பூத்தட்டு எடுத்து வந்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நாடார்பேட்டையில் அருள்பாலிக்கும் அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்டதாகும். இந்த ஆலயத்தில் அன்னை பத்ரகாளி கேட்டவரம் தந்தருளும் அற்புத தெய்வமாக காட்சியளிக்கிறார். பங்குனி மாத பொங்கலை முன்னிட்டு காப்பு கட்டுதல் பணிக்காக பூத்தட்டு எடுத்து வந்து பக்தர்கள் வழிபாடு செய்தனர். முன்னதாக உரன்முறைக்கு சொந்தமான நந்தவனம் விநாயகர் கோவிலில் இருந்து புறப்பட்ட பூத்தட்டு ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியே வலம் வந்து கோவிலை அடைந்தது. அங்கு அன்னை ஸ்ரீ பக்தரகாளிக்கு மகா தீப ஆரத்தி நிறைவு பெற்றவுடன் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி துவங்கியது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பதினைந்தாம் தேதி பால்குடம், அக்கினி சட்டி, சிலார்குத்து உள்ளிட்ட விழாக்கள் கொண்டாடப்பட உள்ளன.